வீட்டுக்கு வந்ததும் சக்திவேல் தான் தும்னு குதிக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ மனசுல பாத்தீங்களான்னு? நம்ம குடும்பத்தை ஏமாத்தி நம்ம வீட்டு பொண்ணை அந்த வீட்டுக்கு மருமகளாக்கியிருக்கானா எதுக்கு? நம்ம வீட்டு சொத்தை அடையணும், அதுக்கு தான். ஏன்னா ராஜு பேர்லயும் ஒரு பங்கு இருக்கு, அவ பேர்லயும் ஒரு பங்கு இருக்குல்ல, மொத்த பங்கையும் தனக்கே மாத்தணும், அதுக்கு தானே உங்க மொத்த சொத்தும் அங்க ராஜி அவ பையனுக்கு வரணுன்றதுக்காக தான் இந்த பிளானை நல்லா யோசிச்சு அழகா திட்டமிட்டபடி செயல்படுத்தியிருக்கான். இதுக்கு அந்த பாண்டியனும் உடந்தே இல்லாமலா இருந்திருப்பான், நிச்சயமா எல்லாமே நடந்திருக்கானே. நம்ம குடும்பத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த கோமதி குடும்பத்தை இனி நான் சும்மா விட மாட்டேன். போனா போகுதுன்னு அன்னைக்கு ஜெயிலே விட்டுருக்கணும்னு அது மட்டும் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாம போய் நின்று இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சக்திவேல் சொல்லி திட்டும்போது, டேய் ஏண்டா இப்படி பண்றீங்க, நல்லபடியா சாப்பிட்டுட்டு வரணும்னு தானடா அந்த வீட்டுக்கு நான் உங்களை இவ்வளோ ஆசையை கூப்பிட்டேன், இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட நான் இதை பத்தி கேட்டிருக்கவும் மாட்டேன், என் ஆசையை சொல்லியிருக்கவும் மாட்டேன். கடைசி காலத்துல இந்த ஆத்தாவுக்கு ஒரு நிம்மதின்றதையே நீங்க கொடுக்க மாட்டீங்களேன்னு சொல்ல, அம்மா எங்களுக்கு தான் வாழ்ற காலத்திலேயே நிம்மதி இல்லாம இருந்துகிட்டு இருக்கு, நீ என்னமோ சாகுறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க, சொல்ல போனா இந்த வீட்டுல உனக்கு முன்னாடி நாங்கெல்லாம் சேர்ந்துருவோமோ, போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு அப்படின்னு எங்க சக்திவேல் சொல்றாங்க. என்ன தம்பி இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அத்தை அவங்க வருத்தத்தை சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, என்ன நீ உங்களுக்கு பொண்ணு பாசமா, பொண்ணு பாசம் உங்களுக்கு கண்ணு மறைக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாண்டி வடிவை பார்த்து கேள்வி கேட்கறாங்க சக்திவேலும். டே சக்திவேலு கொஞ்சம் பொறுமையா இருடா அப்படின்னு முத்துவேலும் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் கேட்க தயாராகவே இல்லை இங்க சக்திவேலு. இங்க கண்ணா பின்னான அந்த கோமதி குடும்பத்தை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க இங்க சக்திவேலும். இதுக்கப்புறமா நம்ம சும்மாவே இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்ல, என்ன பண்ண சொல்றேன், அந்த ராஜியை நாங்க தான் ஏற்கனவே வீடு தேடி போய் கூப்பிட்டு அவமானப்பட்டதை பார்த்தாதான் அவ அந்த வீட்டில தான் இருக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்காக நம்ம அதை அப்படியே விட்டுற முடியுமான்னு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்க, ராஜிக்கும் அந்த தருதலை பைய கதிருக்கும் விருப்பமே இல்லாம தானே இந்த கல்யாணத்தை அந்த கோமதி பண்ணி வச்சிருக்கான். அவன் நினைச்சதை நம்ம நடக்க விட்டுற முடியுமா? இந்த சொத்தை அவங்க பேருக்கு மாத்தணும்னு தானே இந்த எண்ணமெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்கண்ணே, நம்ம ராஜி வாழாமலே நம்ம வீட்டில் இருந்தாலும் கவலை இல்லை இல்லையா, கொஞ்ச நாள் போனா அவளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க தான் போறோம். ஏன் இந்த சுகன்யா முதல்ல ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு தான், ஏன் இப்ப சுகன்யாவுக்கு நல்ல வாழ்க்கை பாமையில நம்ம தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுல இப்ப சந்தோஷமா இல்லை, அது போல நம்ம ராஜிக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்காதா, நம்ம ராஜியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட வடிவுக்கும் அங்க நிக்கிற அப்பத்தாவுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, அவ நல்லபடியா அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான், அவ முகத்தை பார்த்தாலே தெரியல அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. வடிவு என்ன பேசுறதுன்னு தெரியாம கண்கலங்கியபடி நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, நாங்க இனி பாத்துக்கிறோம், இனி உன் பேச்சு கேட்க நாங்க தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்திவேலு திட்டிட்டு இருக்காங்க. முத்துவேல் திகைச்சு போய் நிக்க, என்னென்ன பாத்துட்டு இருக்கீங்க, அந்த ராஜியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு ஏற்பாடை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, இந்த விஷயத்துல நான் ராஜியை நம்பி எதுலையும் கால் எடுத்து வைக்க தயாரா இல்லை, இன்னொரு தடவை என்னால அந்த அவமானத்தை தாங்கிட்டு இருக்க முடியாது, அந்த அவமானம் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க முத்துவேல் சொல்றாங்க.
சக்திவேல் இந்த ராஜி விஷயத்துல எப்படியாவது மூக்கம் நுழைச்சி அவளை பாலா வெட்டியா வீட்டுல கொண்டாந்து உட்கார வச்சுட்டோம்னா அண்ணன் தினம் தினம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. அந்த ராஜிக்கு இன்னொரு கல்யாணத்தை நடக்க விடக்கூடாது, இந்த சந்தோஷமாவும் இருக்கக்கூடாது, மொத்த சொத்தும் நம்ம பையன் பேர் குமாருக்கு தான் வரணும், அதுக்கான ஏற்பாட்டை பண்ணணும் அப்படின்னு யோசனையில தான் இந்த சக்திவேல் வந்துட்டு பிளான் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கவும் செய்றாங்க. முத்துவேல் அதுக்கு உடன்பட்டு வரவும் இல்லை. என்னென்ன பொண்ணு பாசம் கண்ணை மறைக்குதா என்னன்னு சொல்ல, டேய் என்னடா சக்திவேல் என்ன பேசிக்கிட்டு இருக்க, ஏற்கனவே ஒரு தடவை இது விருப்பம் இல்லாத நடந்த கல்யாணம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே, அப்படின்னு தெரிஞ்சதுனால தானே நாம் அந்த ராஜியை கூப்பிடலாம். நானும் வடிவும் அந்த வீட்டு வாசல்ல போய் நின்னோம். ஆனா ராஜிக்கு அங்க இருக்க தானே விருப்பம்னு சொல்லிட்டான். இதுக்கப்புறம் எந்த முகத்தை வச்சுட்டு அந்த வீட்டு வாசல்ல போய் நின்று ராஜியை கூப்பிட சொல்றேன்? என்னாலலாம் திரும்ப அந்த வீட்டு வாசல்ல போய் நிக்க முடியாது. நடந்தது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அதை பத்தி பேசி இனி யாரும் இந்த வீட்டுல பிரச்சனை ஏற்படுத்த வேண்டாம். கோமதி அந்த குடும்பத்துல என்ன வேணாலும் நினைச்சு அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்திருக்கலாம். ஆனா அவ நினைச்ச மாதிரி இந்த வீட்ல இருந்து ஒரு ரூபா கூட அந்த வீட்டுக்கு நான் போக விட மாட்டேன். நாம உழைச்சு சம்பாதிச்சதுடா சக்திவேலு, உனக்கும் எனக்கும் ஏன் நம்ம தம்பி பழனிவேலுக்கு தான் போகணுமே தவிர அது அந்த ராஜிக்கோ கோமதிக்கோ போக நான் விட மாட்டேன் அப்படின்னு முத்துவேல் முடிவெடுக்கிறாங்க. இது கூட நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டு சக்திவேலு நிக்கிறாங்க. வடிவு இங்க ரொம்பவே பொறுமையை வந்து தாண்டி நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா தான் பொண்ணை முத முதல்ல ஆசை அந்த வீட்டுக்கு பார்க்க போனாலும் கூட ஒரு நிமிஷம் கூட உட்கார்ந்து பேச முடியலன்ற ஆதங்கம் அவங்க மனசுக்குள்ள கொழுந்து விட்டு எரியுது. இல்லை எல்லாத்துக்கும் மேல சக்திவேல் கண்டிஷன் மேல கண்டிஷன், இனிமே அந்த வீட்டுக்கு யார் போகக்கூடாது, பழனிவேல் உனக்கும் தான், அந்த வீட்டு பக்கம் நீ அடி எடுத்து வைக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, இந்த வீட்டுல என்ன அந்த வீட்டுக்கு சைகையில பேசுறது, வெளியே நின்று எட்டி பாக்குறது, பொண்ணு பாசத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு பேசுறது, எதுவுமே இருக்கக்கூடாது. ஓடுகாலி ஓடி போனவங்க ஓடி போனவங்களாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சக்திவேல் சொல்ல, போதும் தம்பி போதும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீ பொண்ணை பத்தி பேசணும்னு கோபம் வருதா? அவ பட்ட இங்க நம்மள அவளை அவமானப்படுத்தினதுக்கு ஏன் அந்த கோமதி அவ சொன்னான்னு நம்ம எல்லாரையும் மீறி அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டால அதுக்கெல்லாம் அவ கஷ்டப்படுவா. கஷ்டப்படுறத தினம் தினம் நம்ம பார்க்க தானே போறோம்னு சொல்ல, போதும் தம்பி, இதுக்கப்புறம் என் பொண்ணை பார்த்து ஒரு வார்த்தை தப்பா பேசக்கூடாதுன்னு சொல்ல, ஏய் அப்படின்னு எங்க கோவத்தோட முத்துவேல் தன் மனைவி வடிவை வந்து கண்டிக்கிறாங்க. ஆனா வடிவு அதெல்லாம் கேட்க தயாரா இல்லை. ரொம்ப கோவத்துல சத்தம் வச்சு திட்டுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட என் பொண்ணை பார்க்கக்கூடாது, என் பொண்ணுகிட்ட பேசக்கூடாது, அவ வீட்டு வாசல்ல போய் நிற்க கூடாதுன்னு சொல்றதுக்கான உரிமை இந்த வீட்டுல உங்களுக்கு இல்லை, என்னை கட்டின என் புருஷனுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, ஏ கொஞ்சம் அமைதியா இருடி அப்படின்னு அப்பா தாங்க வடிவை சமாதானப்படுத்துறாங்க. முடியாதத்த, இந்த வீட்டுல இத்தனை வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்தை கூட இருந்து பார்த்தவனா அந்த கஷ்டம் என்ன ஏது எப்படின்னு எனக்கு தான் தெரியும். அதே கஷ்டத்தை நானும் அனுபவிக்கணுமா? ஏன் பொண்ணு என்னை விட்டு போயிட்டாதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவ பண்ணது தப்பு தான், அதையும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இன்னைக்கு அவ சந்தோஷமா வாழ்றதை பார்த்து ஒரு அம்மாவா நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். என்னால உங்களை மாதிரி கல்லு மாதிரி இருக்க முடியாது. பெத்த மனசு எப்படியும் பெண்ணு பிள்ளை தான் தேடும். என் பிள்ளைய நான் தேடி போகத்தான் செய்வேன். அப்படி ஒருவேளை இந்த வீட்டில் நான் இருக்க பிடிக்கலன்னா என்னையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. இப்பவே இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போக தயாரா இருக்கேன். இங்க அத்தை கோமதியை பிரிஞ்சு வாழ்ற மாதிரி என்னால என் பொண்ணு ராஜியை விட்டு வாழ முடியாது. அவ சந்தோஷத்துலையும் அவ துக்கத்திலையும் அவ கவலையிலையும் நான் இனிமே பங்கெடுத்துப்பேன். இனிமே இந்த வீட்டில் உங்களுக்கு அடங்கி போகணும், அவமானப்பட்டு நிற்கணும், நீங்கள் சொல்றதை கேட்டு நடந்துக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அப்படி ஒருவேளை நீங்கள் சொல்றதான் கேட்டு இருக்கணும்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு வடிவு சொல்லும்போது இதெல்லாம் கேட்ட முத்துவேலே அதிர்ச்சியில் அப்படியே வடிவை பார்க்குறாங்க. சக்திவேலும் பார்த்தீங்களான்னு இந்த ஒரு நாள் இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டில் எடுத்து காலடி வடிச்சதுக்கே அண்ணி எப்படியெல்லாம் பேசுறாங்க பாருங்க அப்படின்னு சக்திவேல் வந்துட்டு கோவத்தோட சொல்றாங்க முத்துவேல் கிட்ட. முத்துவேலும் இங்கே கோவமாவே தன் மனைவி வடிவை பார்க்க, என்ன தம்பி இதுதான் நேரம் இதுதான் காலம் அப்படின்ற மாதிரி என் பொண்ணை பற்றி என் புருஷன்கிட்ட இல்லாதது பொல்லாததுன்னு சொல்லி அவரை ஏற்றி விட நினைக்கிறீங்களா? யார் என்ன சொன்னாலும் சரி, என் பொண்ணு என் பொண்ணு தான். அவளை நான் அது எதுக்காக வேணாலும் ஏற்றுக்க தயாராக தான் இருக்கேன். என் தம்பி என் பொண்ணு பண்ண தப்பை விடவா குமார் இந்த வீட்டில் தப்பு பண்ணாமல் இறந்துட்டா? குமார் பண்ணாத தப்பு என்னதான் இருக்கு சொல்லுங்க. ஆனால் என்ன இருந்தாலும் உங்க பையன் பையனு அவன் பக்கத்திலே பச்சை கொடி காட்டிட்டு நிற்க தானே செய்றீங்க. அவன் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை, அது எல்லாத்தையும் ஈஸியாக மறந்துடுவீங்க. ஆனால் அதுவே ஒரு பொண்ணு பண்ணுனா அது எல்லாமே தப்பாயிடும்ல. சரி, என் பொண்ணு இங்கே காதலிச்சு கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு ஓடி போனவன் குமார் என்ன பண்ணா? அந்த வீட்டு பொண்ணு அரசியை கடத்தி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த மாதிரி தானே இந்த வீட்டில் இருந்தான். ஆரம்பத்தில் நாமளும் என்ன நினைச்சோம், அந்த பொண்ணு அரசியை கல்யாணம் பண்ணியிருக்கான், சந்தோஷமா வாழ்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கான்னு தானே நாமளும் நினைச்சோம். ஏன் நாம இந்த வீட்டை விட்டு அரசியை வெளியே அனுப்புன மாதிரி அன்னைக்கே நாம இந்த குமாரையும் அரசியையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கலாமே. உங்களை மாதிரி எனக்கு யோசிக்க தெரியாது தம்பி. எனக்கு என் பொண்ணை பற்றி மட்டும்தான் யோசிக்க தெரியும். உங்களை மாதிரி நானும் யோசிச்சலாம் அன்னைக்கு குமாரி இந்த வீட்டுக்குள்ளே அடி எடுத்து வச்சிருக்கவே முடியாது. உங்களையும் நான் குமாரையும் பழி வாங்கணும்னு நினச்சிருந்தேன்னா அன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள அரசியையும் குமாரையும் நான் வாழ விட்டுருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன நீ மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி இங்க கேட்குறாங்க. இதுக்கு பேர் மிரட்டல் இல்லை தம்பி, நடந்ததை சொல்றது. நான் நடந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்றேன். அதுக்கப்புறம் ஏதேதோ நடந்து அரசிக்கும் இங்க குமாருக்கோ கல்யாணமே ஆகலைன்னு தெரிஞ்சு போச்சு. அரசியும் இந்த வீட்டை விட்டு போயிட்டான். ஆனால் அதுக்காக பண்ண தப்பு இல்லைன்னு ஆயிடாதுல. ஏகப்பட்ட தவறுகளை குமார் பண்ணாலும் நீங்க குமார் பக்கம் தானே நிக்கிறீங்க. அதை பார்க்கும்போது என் பொண்ணெல்லாம் எந்த விதமான தப்பையும் பெருசா பண்ணலாம் இல்லை. உங்களுக்கு கோவம் இந்த வீட்டை விட்டு ஓடி போன கோமதி வீட்டில் என் பொண்ணு வாழ்றதானே உங்களுக்கு கோவம். என் பொண்ணு சந்தோஷமா இருக்கால, எனக்கு அது போதும். நான் அந்த சந்தோஷத்தோடையே அவ முகத்தை பார்த்தபடியே தான் கடைசி காலத்தை ஓட்டிட்டு இருப்பேன். என்னால் அத்தை மாதிரியெல்லாம் இந்த வீட்டில் உங்களுக்கு அடிமையா அடங்கியெல்லாம் வாழ முடியாது அப்படின்னு கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டதும் சக்திவேல கோவத்தில் அடிக்கையே கையை ஓங்கிடுறாங்க அண்ணின்னு. அந்த நேரத்தில் இதை பார்த்துட்டு இருக்க முத்துவேல், டே சக்திவேல் அப்படின்னு கோவத்துல இங்க கையை பிடிச்சு திருக்கி விடுறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லைன்னா வந்துன்னு சொல்ல ஒரு அரைப்பல்லான்னு விடவும் செய்றாங்க. உனக்கு இவங்க அண்ணி அண்ணின்ற மரியாதை என்னைக்காவது கொடுத்து நடத்துறீங்கியா?
என் பொண்டாட்டியை நான் திட்டுவேன், என்ன வேணாலும் சொல்லுவேன். ஆனால் அதுக்காக நீ மற்றவங்க முன்னாடி என் பொண்டாட்டியை தரக்குறைவா பேசுறது என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அவ கேட்டதுல என்னடா தப்பு இருக்கு? நீ ஆயத்தையும் உண்மையும் தானே கேட்குறான். பெத்தவங்க மனசு என்னைக்குமே பிள்ளைங்களை தான் தேடும். ஏன் நம்ம அம்மா நீயும் நானும் வேணும்னு சொல்லி இந்த வீட்டில் இருக்கல, அதே போலதான் அவங்களுக்கும். அதை நீ புரிஞ்சுக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது. இங்கே குமாருக்கு ஒன்றுனதும் உன் பொண்டாட்டி மாறி இங்கே துடிச்சு போகல, அதே போலதான் இங்கே ராஜிக்கு ஒன்றுனதும் இங்கே ஏதாவது துடிச்சு போய் நிற்கிறது வடிவு. அவ பக்கம் இருக்க நியாயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறதான் சரியா இருக்கும்னு தோணுது. ராஜி விஷயத்துல இனி வடிவு என்ன முடிவெடுத்தாலும் நான் அதை கேள்வி கேட்க போறதில்லை. ஆனால் அதுக்காக இந்த வீட்டிலேருந்து மற்றவங்க அந்த வீட்டோட உறவு கொண்டானாலும் நான் அந்த வீட்டு பக்கம் போக போகிறது இல்லை அப்படின்னு தன் முடிவை சொல்லிட்டு முத்துவேல் போக, எப்படியாவது பேசி அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி விட்டலான்னு பார்த்தா இப்போ புதுசாக உறவு மேற உழைக்குதா, அம்மா மக பாசம் வேறவா அப்படின்னு நினச்சிட்டு சக்திவேல் நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்தில் வர வடிவும், என் பொண்ணு விஷயத்த நான் பார்த்துக்கிறேன் தம்பி, என் பொண்ணை பற்றி யோசிச்சு நீங்கள் எதுவும் நினச்சி கவலைப்பட வேண்டாம். குமாருக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான வழியை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். என் பொண்ணு வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வடிவு சொல்லிட்டு போங்க. அக்கா சொன்னது நினைவு இருக்குல்ல, கொஞ்சமாவது அதுக்கேற்றது போல நடந்துக்கோங்க. இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷனா என்னதான் நடந்துக்கிறாரோ தெரியலன்னு திட்டிட்டு எங்க மாறி உள்ளே போயிடுறாங்க. அப்பா என்னப்பா இதெல்லாம்னு சொல்லிட்டு எங்க முக்குமாரு நிக்க, ச்சே நான் போட்ட திட்டம் இல்லாமல் இப்படி அடிச்சேடா. அங்கேருந்து இந்த குடும்பத்தை பிரித்து கூட்டி வரவே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு வழியாக அந்த கோமதி வாயிலேருந்து வந்த உண்மையை வச்சு இங்கேருந்து தலை முழுகிட்டு வந்தா திரும்பவும் இந்த வடிவு எங்கள் அண்ணி இப்போ அந்த ராஜியோட உறவு கொண்டாட போறாங்களான்னு செம கோவத்தில் நின்றுகிட்டு இருக்காங்க. இனி என்னதான் நினைச்சாலும் அது நடக்க போறதும் இல்லை.